Hi friends, this is Hari Cinemabuz update ஒரு முக்கியமான ஒரு அப்டேட் ஒன்று கொண்டு வந்திருக்கேன். ரஜினி சாரோட அடுத்த பத்து பற்றின எல்லா அப்டேட்டும் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம எல்லாருமே உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வத்தில் இருக்கும். ஸோ அதில் ஒரு சூப்பரான ஒரு அப்டேட் இப்போ வந்திருக்கு. என்னன்னா, நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம் ரஜினி சாரோடைய அந்த படத்தோடைய ஃபர்ஸ்ட் லுக் ஃபோட்டோ ஷூட் வந்து இந்த வாரத்தில் நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தோம். அதே மாதிரி இப்போ நடந்து முடிஞ்சிருக்கு. ஸோ நேத்திக்கு பார்த்தீங்கன்னாக்கா இந்த படத்துடைய ஃபோட்டோ ஷூட் நடந்து முடிஞ்சிருக்குதா இப்போ அதிகாரப்பூர்வமாகவே அறிவிச்சிருக்காங்க. இந்த படத்துல ரஜினி சாருக்கு காஸ்டியூம் டிசைனராக இருக்கிறது முன்னாடியே நம்ம சொன்ன மாதிரி தான் நிஹாரிகா பாசின்ற அவர்கள் தான். அவங்க வந்து இப்போ வந்து ஒரு ட்வீட் போட்டிருக்காங்க. என்ன சொல்லிருக்காங்கன்னா, ரஜினி சாரோட ட்ரையல் முடிஞ்சிருக்கு, அதுக்கப்புறமேட்டா நாங்கள் இப்போ ஹோட்டலில் உட்காந்து நாங்கெல்லாம் சாப்பிட்டுன்னு இருக்கோம் அப்படின்ற மாதிரி ஒரு வீடியோ வந்து அவங்க வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னாக்கா இதன் மூலியமா ரஜினி சாருக்கான அந்த ஃபர்ஸ்ட் லுக் என்னன்றதை அவங்க வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அந்த ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் வந்து அநேகமாக ஷூட்டிங் அன்னையிலேருந்தே கூட ரிலீஸ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஸோ ஷூட்டிங் அன்னைக்கே அந்த ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் ரிலீஸ் பண்ணிட்டு ஒரு மிகப்பெரிய எக்ஸ்பெக்டேஷனோட ஒரு ஹைப்போட அந்த படத்தை ஷூட்டிங் ஆரம்பிப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஆனால் இதுக்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இன்னும் லைக்கா நிறுவனத்துக்கிட்ட இருந்து எதுவும் வரல. ஏ ஆர் முருகதாஸா அதை பத்தி ரொம்பவே சைலண்டாக தான் பேசியிருக்காரு, எதுவும் வெளிப்படையாக எதுவுமே சொல்லலை. ஆனால் அவரும் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ சமீபத்தில் வடபழனி முருகன் கோயிலில் போயிட்டு இந்த படம் வெற்றி அடையும்னு சொல்லிட்டு ஒரு பூஜை போட்டு வந்திருக்காரு. ஸோ இப்போ இந்த படத்தோடைய ஃபோட்டோ ஷூட்டும் இப்போ வந்து அஃபிஷியலாக முடிஞ்சிட்டு தான் இப்போ தகவலும் வந்திருக்கு. லைக்கா நிறுவனத்துக்கிட்டே இருந்து இந்த படத்தை பற்றின அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வரும்னு சொல்லிட்டு எல்லாம் எதிர்பார்த்துருப்பீங்க. ஆனால் இந்த நேரத்தில் அவங்க டூ பாயிண்ட் ஓ படத்தோடைய நூத்தி இருபத்தஞ்சாவது நாள் கொண்டாட்டத்துக்கான போஸ்டர் வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. எது எப்படியோ ரஜினி சார் படத்தோடைய அந்த அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வந்து ரொம்பவே சந்தோஷமா தான் இருக்கு டூ பாயிண்ட் ஓ படத்தை பத்தி. ஸோ இந்த படத்தோடைய அந்த ஃபர்ஸ்ட் எக்ஸ்க்ளூசிவ் பிரீமியம் பார்த்தீங்கன்னாக்கா டெலிவிஷன்ல வர சண்டே அன்னைக்கு போட போறாங்க, ஏப்ரல் செவன்த் அன்னைக்கு. ஸோ அது வந்து ஃபேன்ஸ் ரொம்ப என்ஜாய் பண்ணியிருக்காங்க. ஆனால் ரஜினி சாரோட அடுத்த படத்தை பத்தின அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்காக தான் எல்லாருமே வெயிட்டிங். ஸோ ஃபேன்ஸ் நீங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க, ரஜினி சாரோட அந்த ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர்ல எப்படி தெறிக்க விட போறாரு, எந்த அளவு ஒரு மாசா இருக்க போகுது அப்படின்றத நீங்க சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.